நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ராகு கேது பெயர்ச்சி 2025 இன்றைய நாள்லேருந்து, அதாவது மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேதுக்களோட பெயர்ச்சி திருக்கணிதப்படி நடக்குது. சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்கள், விஷப்பாம்பு ராகு கும்பராசிக்கு வரார். அதே மாதிரி விஷமற்ற பாம்பு கேது சிம்ம ராசிக்கு வராரு. இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே சொந்த வீடு இல்லை அப்படிங்கிறதால யாரோட வீட்டுல இருக்காங்களோ அதுக்குண்டான பலனை தான் கொடுப்பாங்க. இதை நம்ம ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் இது ஒரு கோரப்பிடி அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா சனியோட வீட்டுல ராகு இருக்கார். சனி பிடிச்சா எப்படி பிடிப்பார், அது மாதிரி ராகு கோரப்பிடி பிடிக்க போறார் விஷ பாம்பு. கேது விஷமற்ற பாம்பா இருந்தாலும் சிம்மராசியில போய் உட்கார்றாரு. சிம்மராசி சூரிய பகவானோட வீடு, கிரகங்களோட ராஜாவோட வீடு. அங்க போய் விஷமற்ற பாம்பா கேது இருந்தாலும் கூட அவர் பயங்கரமான ஒரு அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுப்பாரு. இது பயமுறுத்துறதுக்காக சொல்லல. இந்த அமைப்பு அப்படிங்கிறது கொட்டியும் கொடுக்கும், தட்டியும் வைக்கும். உங்களோட ராசிக்கு இந்த சர்ப்ப கிரகங்களோட பயிற்சி அடுத்த 1.5 வருஷத்துக்கு பலனை கொடுக்க போதா பாதிப்பு கொடுக்க போதா அப்படிங்கிறத ரொம்ப சரியா நம்ம பார்த்துருவோம். எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்பசாந்தி பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் செஞ்சுக்கிட்டு உங்களுக்காக வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு வீடியோக்குள்ள போவோம். மிதுனராசி நேயர்களே, ராகு கேது பயிற்சி 2025, அதாவது மே மாசம் 18ஆம் தேதி ராகு விஷப்பாம்பு உங்களோட ராசிக்கு 10வது வீட்டிலேருந்து 9வது வீட்டுக்கு வரார். கேது உங்களோட ராசிக்கு 4வது வீட்டிலேருந்து 3வது வீட்டுக்கு வரார். இதுல கேதுங்கிறவர் விஷமில்லாத ஒரு பாம்பு, தண்ணி பாம்பு மாதிரி. ராகு அப்படிங்கிறவர் ஒரு கருணாக பாம்பு, விஷமுள்ள பாம்பு. இந்த 9ஆம் வீட்டுக்கு ராகு வர்றதால உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக 9வது வீட்டில் ராகு இருந்தார் அப்படின்னா பெரும்பாலும் அறிவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அடுத்தவங்களை நம்பி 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 இதுக்கு முன்னே நீங்கள் கெட்டு போயிருந்திருப்பீங்க. இப்போ ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப தொழில் அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு நல்லபடியாகவே போயிருக்கும். கொஞ்சம் குருட்டு வருமானம் அப்படிங்கிறது வந்திருக்கும். உழைக்காம வரக்கூடிய வருமானம் எங்கே இருந்தோ ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற மாதிரி வந்துச்சு. அதாவது வேர்வை சிந்தி உழைக்காம ஏதோ அப்படியே உட்காந்த இடத்துலயே சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற ரீதியில இருக்கும். கடங்கண்ணி இருந்ததுன்னா கூட ஓரளவுக்கு கிடைச்சிருக்கலாம். சரி, இப்ப ராகு 9ஆம் வீட்டுக்கு வந்து என்ன செய்ய போறாரு அப்படின்னா, 9ஆம் வீடு அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம். அந்த இடத்துக்கு ராகு வராரு அப்படிங்கும்போது முதல்ல பார்த்தீங்கன்னா உங்களை பார்த்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, அவெல்லாம் பட்டாதான் திருந்துவான், எவ்வளவு போட்டாலும் திருந்த மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? இப்போ நீங்கள் பட்டு தெளியக்கூடிய இடம் இது. யாரெல்லாம் நம்பணும் யாரெல்லாம் நம்பக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு உங்களுக்கு பிறந்துடும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் இடத்துல ராகு வரும்போதும் 3வது இடத்துல கேது வரும்போதும் தந்தை மகன் மகள் யாரோ, தந்தை மகளுக்கான விரிசல், தந்தை மகனுக்கான விரிசல் அப்படிங்கிறது இருக்கும். ஏதாவது ஒரு மன வருத்தம் வரும். ஆனால் தப்பு உங்கள் மேலே இருக்காது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பெத்த தகப்பனே நமக்கு துரோகம் பண்ணுறாரு, கூட பிறந்த தம்பியே நமக்கு துரோகம் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். சில பேர் இந்த மாதிரி துரோகங்கள் பிரச்சனைகள் அப்படி இல்லை அப்படின்னா கூட தந்தையை விட்டோ உடன் பிறந்த சகோதரர்களை விட்டோ பிரிஞ்சு வாழக்கூடிய சூழல் வரும். ஒரு வெளிநாடு போய் வேலை செய்யலாம். ஏன்னா இது தொலைதூர பயணங்களையும் குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதால வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதனராசிக்காரர்கள் கிளம்பி போயிட்டே இருக்கலாம் பொட்டியை கட்டிட்டு. இந்த காலகட்டத்தில் பிரிஞ்சு வாழ்ந்தோம் அப்படின்னா பல முனைகளிலிருந்து பணம் பண்ணக்கூடிய யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாகிஸ்தான ராகு அப்படிங்கிறவர் சொந்த வீடு கட்ட வைப்பார். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா சொந்த வீடு அப்படிங்கிறது தான் பலரோட கனவாகவே இருக்கும். அன்றாட உணவு, கடன் இல்லாத வாழ்க்கை, அதன் பிறகு சொந்தமாக ஒரு வீடு, எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கும்டா, நமக்கு ஒரு ஊட கட்டி போடணும்டா எப்படியாவது, இதான் வாழ்க்கையோட லட்சியமாக இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் வீடு கட்டி வாடகைக்கு விடக்கூடிய அளவுக்கு வருமானம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த அளவுக்கு பயணங்களால் பலன், தொழிலால் 10 ரூபா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு. அது மாதிரி நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க உங்களுக்கு, நல்ல வழிகாட்டிகள் கிடைப்பாங்க. ஒரு இடத்துல வேலை செய்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல உங்கள் கூட வேலை செஞ்சவர் இப்போ பெரிய இடத்துல எங்கேயாவது போய் வேலை செய்வார். அவர் அப்படியே ஃபாலோ பண்ணி போனால், இங்கே வாடா, அங்கே ஏன்டா இன்னும் 10,000 சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இங்கே வா, இங்கே 20,000 தரேன், என் கம்பெனியில் வந்து சேர்ந்துக்க வா, நான் பேசி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட வேலை செய்கிறவங்கள உங்களை ஒரு கை தூக்கி விடுவாங்க. பரவாயில்லடா அப்பா, நம்ம குரு நம்மளை காப்பாற்றி விட்டாரு, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு இடையிலான உறவு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மிதுனராசி மாணவர்கள் அப்படின்னா ஆசிரியர்களால் பாராட்டப்படக்கூடிய மாணவராக இருப்பீங்க. ஆசிரியர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க, தம்பி நல்லா படிக்கிற, சும்மா அங்கே போய் படிக்கிறேன் இங்கே போய் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன தேர்ந்தெடுக்குன்னு தெரியாமல் விட்டுறாத அப்படின்னு ஒரு 12வது முடிச்சுட்டு காலேஜுக்கு போகிறேன் அப்படின்னா ஆசிரியர்கள் வழிகாட்டுவாங்க. அப்பா இங்கே வா, இந்த படிப்பை படித்தாதான் வாழ்க்கை, நீ பாட்டுக்கா சும்மா எதையாவது படிக்காத அப்படின்னு உங்களை சரியான முறையில் வழி நடத்தக்கூடிய ஆசிரியர்கள் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. அது மாதிரி 3ஆம் இடத்துல கேது இருக்காரு பார்த்தீங்களா. தகவல் தொடர்புக்கு ஒரு தனித்துவமான அணுகுமுறை அப்படிங்கிறது இருக்கும். அதே நேரத்தில் அதீத தைரியம் அப்படிங்கிறதையும் கொடுப்பார். 3ஆம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம் அப்படிங்கிறதால கேது அங்கே உட்காந்துக்கிட்டு அதீத தைரியத்தை கொடுப்பாரு. ஆனால் கேது வந்து விஷமற்ற பாம்பு, அதை ஞாபகம் வச்சுக்கணும். பாம்பை கண்டா படையை நடுங்கும்பாங்க பார்த்தீங்களா. அது மாதிரி நமக்கு 3ஆம் இடத்துல கேது இருக்கிறப்ப தைரியத்தை கொடுப்பாரு. அப்படி எடுத்து எல்லாத்தையும் பார்த்து விசிறுவீங்க, ஐயோ பாம்புடா அப்படின்னு ஓடுவாங்க. அப்புறம் விஷம் இல்லாத பாம்பு கேதுன்னு தெரிஞ்சுட்டு குச்சை வச்சு அடிப்பாங்க. அப்ப அதீத தைரியத்தை கொடுத்துட்டு அதாலேயே பிரச்சனையும் கொடுத்துருவாரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே இடக்கு முடக்கு பேசுறது, வல்லடி வழக்கு பண்ணுறது, வம்பு வழக்கு பண்ணுறதெல்லாம் வச்சுக்கூடாது. சரிப்பா அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துட்டு போகணும். ஆனால் இந்த கேது வந்து தைரியத்தை கொடுப்பார். போடா சாத்திரா அவனை ரெண்டு இழுப்புலடா, அவன் என்ன உன்னோட பெரிய ஆளா அப்படிலாம் நம்மளை கிளப்பி விடுவார். வேண்டாம் வேண்டாம், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், அவன் ஏதோ அவனால் முடிஞ்ச பண்ணிட்டு போகிறான் போ அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிடுறது அப்படிங்கிறது தான் நல்லது. அது மாதிரி கலைத்துறை திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, ஆன்மீக நாட்டம் இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவிலான வளர்ச்சி அப்படிங்கிறத கேது கொடுப்பார். அது மாதிரி உடன் பிறந்த சகோதரர்கள், குறிப்பா உங்களுக்கு இளைய சகோதரரோட பகை உண்டாகலாம். அதனால கூடுமான வரைக்கும் இளைய சகோதரர்கள் வகையில குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது வேண்டாம். வாங்கியிருந்தா கொடுத்துருங்க, கொடுத்துருந்தா உடனே கையோட வாங்கிங்க. ராகு கேது பயிற்சிக்கு பிறகு குடுக்கல் வாங்கல், ஜாமீன் ஜவாப்தாரி எதுவும் இருக்கக்கூடாது. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. 10ல சனி அப்படின்னா தொழில் வளர்ச்சியை உண்டாக்க போறார் அப்படின்னு அர்த்தம். மங்கி கிடந்த தொழில்லாம் இதுக்கு மேல அப்படியே மெல்ல உயர ஆரம்பிக்கும். இது நமக்கு ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறதையும் கொடுக்கும். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. தொழில் ரீதியா 10 ரூபா காசு பணம் அப்படிங்கிறத மிதுன ராசிக்காரர்கள் சம்பாதிக்கலாம். பூட்டி கிடந்த தொழில் நிறுவனத்தை கூட திறந்து வியாபாரத்தை பெருக்கிறலாம். அதை பத்தி கவலை இல்லை. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்குள்ளேயே குரு வருவார். குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பலன் அப்படிங்கிறது கூட. குரு உங்களோட ராசிக்குள்ள வந்துக்கிட்டு உங்களோட ராசிக்கு 5, 7, 9 இந்த வீட்டெல்லாம் பார்ப்பாரு. ராகுவையும் குரு பார்த்து புனிதப்படுத்திடுறார். அப்ப 5ஆம் இட குரு பார்வை குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கும். பூர்வீக சொத்து தொடர்பான வில்லங்கங்கள் அகலும். சொத்தை வித்து பணம் கைக்கு வரும். 7ஆம் இடத்துல குரு பார்வை விழுவுதுன்னா திருமணம் நடக்கும். நண்பர்கள் உதவியா இருப்பாங்க. கூட்டு தொழில் நல்லபடியா இருக்கும். 9ஆம் இடத்துல விழுகிற அவரோட பார்வை ராகுவை புனிதப்படுத்தி சொந்த வீடு யோகம் அப்படிங்கிறத நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். 2025 பொறுத்த வரைக்கும் ராகு கேது பயிற்சி ரொம்ப நல்லாவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். விஷப்பாம்பு ராகு 9ஆம் இடத்துல இருக்கார். நிறைய நன்மைகள் செய்வார். என்ன ஒண்ணுன்னா குறுக்கு புத்தியை நிறைய கொடுப்பார். இதுல போனீங்கன்னா ஜாக்பாட் அடிக்கலாம்டா, போய் லாட்ரி சீட்டு வாங்கு, சூதாடு, இதுல காசு வரும் அப்படிலாம் ஆசை காட்டி விடுவாங்க. நீங்க டிவிலாம் பார்த்துருக்கலாம், ரம்மி விளாண்டேன் 5 லட்சத்தை விட்டேன், 10 லட்சத்தை விட்டேன் அப்படின்னு அந்த மாதிரிலாம் ஆசை காட்டுவார் சம்பாதிக்கலான்னு. அதில் கொண்டு போய் ஏமாந்து போயிடாதீங்க. உழைச்சா வருமானம் இருக்குன்னு நேர்மறை ஆற்றலோடு நீங்கள் உழைக்க பாருங்க. நிச்சயமா இந்த ராகு கேது பயிற்சியில சொந்த வீடு, கடனெல்லாம் அடைச்சிட்டு கௌரவத்தோட செட்டில் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலத்தை உங்களுக்கு கொடுக்குது. மிதுனராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.